ஹலோ, ஹாய் சில்ட்ரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தமிழில் ரெண்டு பாட்டு, குள்ள குள்ள வாத்தும் மற்றும் கொக்கரக்கோ சேவல் பாடலும் பாடலாம். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ளே போகலாமா? பாட்டு பாடலாமா செல்ல குட்டிகளா? வாங்க பாடலாம். குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. அடுத்த பாட்டு கொக்கரக்கோ சேவலை. கொக்கரக்கோ சேவலை கொண்டையாட்டும் சேவலை, நித்தம் எம்மை காலையில் நேரத்திலே எழுப்புவாய், தூங்குகின்ற உலகையே குரல் கொடுத்து எழுப்புவாய், கொக்கரக்கோ சேவலே வாழ்க உந்தன் சேவையே. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.